அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு மகத்துவமான ஒரு வியாழக்கிழமையில் இருக்கோம். அதுவும் ஆஷூராவை எதிர்பார்த்த வண்ணம் காத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமையில் செய்யக்கூடிய சிறப்பு அமல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். மேலும் ஆஷூரா நாள் எப்போது, இந்த நாளில் செய்யக்கூடிய அமல் என்ன, இந்த நாளில் வைக்கக்கூடிய நோன்பினுடைய சிறப்பு என்ன, இந்த நாளில் வைக்கக்கூடிய நோன்பினுடைய நீயத் என்ன போன்ற முழு தகவல்களையும் நம்மோட இன்னொரு சேனலில் போட்டு நான் உங்களுக்கு இந்த கமெண்ட்டுக்கு கீழே லிங்க் தர்றேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே போய் பார்த்து நீங்கள் அதை தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா எப்போ நோன்பு அப்படின்னா தான் நம்ம நோன்புக்கு தயாராக முடியும். அந்த நோம்போட சிறப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் தான் அந்த நோன்பை நம்ம வைக்க முடியும். இன்னும் அந்த நோன்புகளை மறந்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கூட அது ஒரு நினைவூட்டல் மாதிரி இருக்கும். கண்டிப்பாக எல்லோருமே போய் பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த சேனலுக்கு கீழே முதல் கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்னும் அதை வந்து அதிக நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு பதிவு. நிறைய பேருக்கு ஆஷூரா நாள் எப்போன்னு கூட தெரியாது. தெரியாதவங்களுக்கு போய் சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கும் அதற்கான நற்கூலி கிடைக்கும். இன்னும் அதனுடைய பலன்களை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். இப்போது இந்த மகத்துவமான வியாழக்கிழமையில செய்யக்கூடிய அமல்களுக்கு வருவோம். இன்றைய தினம் மக்ரீப்லேருந்து தொடங்கி இன்ஷா அல்லாஹ் நாளை மக்ரீப் வரைக்கும் செய்யக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது கடினமான தேவை இருக்குது, பல ஆண்டுகளாக எனக்கு நடக்க மாட்டேங்குது, இன்னும் பல வருடங்களாக நான் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனை தீர மாட்டேங்குது. இது போல் உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய தேவைகளுக்காக நீங்கள் இன்று மக்ரீபில் நியத்து வச்சுக்கோங்க. இன்னும் எதிர்பார்க்காத ஒரு இடத்துல இருந்து ஒரு பெரிய விஷயம் நடக்கணும், ஒரு பெரிய தேவை இருக்குது, அது எனக்கு நடக்கணும், பெரிய ஆசை ஒன்று இருக்குது, அது கபூல் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பெரிய ஒரு நோக்கத்துக்காக இந்த அமலை நீங்கள் கையில் எடுங்க. இன்று மக்ரீப்ல இருந்து நாளை மக்ரீப் வரைக்கும் நீங்கள் இதை செய்யணும். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஒரு சூறாவும் ஒரு திக்ரும் இருக்குது. அந்த சூறா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு அமலை நீங்கள் முடிக்கணும், நல்ல முறையில் நிறைவு செய்து இதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய ரெண்டு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். முதல்ல இந்த சூறாவை நீங்கள் நியத்து வச்சிங்க அப்படின்னா நாளை ஜுமாவுடைய தினத்தில் நீங்கள் ரொம்ப முடியாமல் இருக்கக்கூடிய, ரொம்ப ஏழ்மையாக இருக்கக்கூடியவங்க, இன்னும் உணவுக்கு தட்டுப்பாடாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் தேடி பிடிச்சு நீங்கள் அவங்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. ஒரு நேரம் உணவு வாங்கி கொடுத்துருங்க. அவங்க ரொம்ப இல்லாதவங்களாக இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு அதனுடைய சிறப்பு அதிகமாக கிடைக்கும். இன்னும் உணவு வாங்கி கொடுக்க முடியலை அப்படின்னா அதற்கு தகுந்த ஒரு அமௌண்ட்டை, ஒரு பெரிய அமௌண்ட்டை நீங்கள் அவங்களுக்கு தர்மமாக கொடுத்துருங்க.
ஏன்னா இந்த சூறாவில் அல்லாஹ் தஆலா தர்மத்தை பற்றி சொல்லுவான். அதனால் கட்டாயம் நீங்கள் தர்மம் கொடுத்துட்டு அதற்கு பிறகு அடுத்த நொடி உங்களுடைய ஆசைகளை கேட்டீங்க அப்படின்னா கட்டாயம் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அதை கபூலாக்கி தருவான். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சூறாவை ஒவ்வொரு முறையும் நீங்கள் எண்ணும் போதும் விரல்களால் தான் எண்ணணும். விரல்களால் எண்றது அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு அமல் கிடையாது. அது ஒரு சுன்னத்தை பின்பற்றக்கூடிய நன்மையும் நமக்கு கிடைக்கும். இன்னும் நம்முடைய கவனம் சிதறாமலும் இருக்கும். இதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோக்கள் பார்த்தோம். ஏன்னா விரல்களால் எண்ணி பழக்கமே இல்லாதவங்களுக்கு எப்படி எண்றது அப்படிங்கிறத பற்றி நிறைய பேருக்கு டவுட்ஸ் வரும். நம்ம இதை பற்றி ஏற்கனவே நம்ம வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். நம்மளோட சேனல் உள்ளே போயிட்டு நீங்கள் தேடி பாருங்கள். எப்படி எந்த முறையில் எத்தனை முறை வருது, எந்த விரல்களால் ஆரம்பிக்கணும், எதில் முடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக நம்ம போட்டிருப்போம். ஏன்னா விரல்களால் எண்றது அப்படிங்கிறது ஒரு சுன்னத்தை பின்பற்றக்கூடிய நன்மை கிடைக்கும். இன்னும் கவனம் சிதறாமல் நம்மளால் செய்ய முடியும். இன்னும் நம்முடைய விரல்கள் நாளை மறுமை நாளில் நமக்காக சிபாரிசு செய்யும். ஏன்னா எல்லா உறுப்புகளுமே மறுமை நாளில் பேசும். அப்போ நம்முடைய விரல்கள் பேசும்போது இந்த அமல்களையெல்லாம் இந்த அடியான் செய்தான், என்னுடைய விரல்களால் தான் என்னன்னா அப்படின்னு சொல்லி சொல்லுமா. எனவே நம்ம விரல்களால் எப்போதுமே எண்ணோம் அப்படின்னா அதற்கு நிறைய கூடுதலான சிறப்புகள் நமக்கு கிடைக்கும். இப்போது இன்னைக்கு மக்ரிப்லேருந்து நம்ம என்ன சூறாவை ஓத போகிறோம் அப்படின்னா சூரத்துல் லுஹா. நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு சூறா. அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் நான் உங்களுக்கு நான் போடுறேன் இந்த சூறாவை. கொஞ்சம் சின்ன சூறா தான், எல்லோருமே ஓதக்கூடிய வகையில் சின்ன சூறா தான். இதை நம்மள பலருமே ஓதி பலனடைஞ்சிருப்போம். இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. அதில் மிக முக்கியமான ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த சூறாவை தொடர்ந்து நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வறுமை இருக்காது. இது செல்வத்தை பரக்கத்தாக கொடுக்கக்கூடிய ஒரு சூறா. இப்போ இந்த சூறா என்ன, இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அல்லாஹ் தாலா இந்த சூறாவில் நிறைய சத்தியங்கள் செய்கிறான், இன்னும் நிறைய விஷயங்களையும் நமக்கு சொல்கிறான். அதையும் நம்ம பார்த்துருவோம். அப்போ தான் தெரியும் இந்த சூறாவுக்கு எவ்வளோ சிறப்பு இருக்குது அப்படின்னு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். வல் லுஹா, முற்பகல் மீது சத்தியமாக. வல்லைலி இதா சஜா, ஒடுங்கிக் கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக. மா வத்தாக்க ரப்புக வமா கலா, உம்முடைய இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, அவன் உம்மை வெறுக்கவும் இல்லை. வலல் ஆஹிரத்து ஹைருல்லக்க மினல் ஊலா, மேலும் பிந்தியது மறுமை முந்தியதை இம்மையை விட உமக்கு மேலானதாகும். பல சௌஃப யாத்தீக ரப்புக ஃபதர்லா, இன்னும் உம்முடைய இறைவன் வெகு சீக்கிரம் உமக்கு உயர் பதவிகளை கொடுப்பான், அப்பொழுது நீர் திருப்தியடைவீர். அலம் எஜிதுக எத்தீமன் ஃபாவா, நபியே அவன் உம்மை அனாதையாக கண்டு அப்பால் உமக்கு புகலிடம் அளிக்கவில்லையா?
வவஜதக லாலன் ஃபஹதா, இன்னும் உம்மை வழியற்றவராக கண்டு அவன் உம்மை நேர் வழியில் செலுத்தினான். வவஜதக ஆயிலன் ஃபாகுனா, மேலும் அவன் உம்மை தேவையுடையவர்களாக கண்டு உம்மை செல்வத்தால் தேவை இல்லாதவராக்கினான். ஃப அம்மல் யதீம ஃபலா தக்ஹர், எனவே நீர் அனாதையை கடிந்து கொள்ளாதீர். வ அம்ம சாயில ஃபலா தன்ஹர், யாசிப்போரை விரட்டாதீர். வ அம்மா பி நியாமத்தி ரொப்பிக்க ஃபஹத்திஸ், மேலும் உம்முடைய இறைவனின் அருட்கொடையை பற்றி பிறருக்கு அறிவித்து கொண்டிருப்பீராக. அல்லாஹ் தாலா எவ்வளோ விஷயங்களை இந்த ஒரு சூறாவில் சொல்கிறான்னு பாருங்கள். முக்கியமாக அல்லாஹ் தாலா சத்தியம் செய்கிறான், இன்னும் நபியவர்களுக்கு சில விஷயங்களை சொல்கிறான். மேலும் ஒரு விஷயத்தை வலியுறுத்துறான். என்ன அப்படின்னா, யாசிப்போரை விரட்டாதீர். யாசகம் கேட்குறவங்கள நம்ம விரட்டக்கூடாது, அனாதைகளை நம்ம வந்து கடிந்து கொள்ளக்கூடாது, அவங்கக்கிட்ட ரொம்ப மென்மையாக நடந்துக்கணும்னு அல்லாஹ் சொல்கிறான் இந்த சூறாவின் மூலமாக. மேலும் இறுதியாக அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, உம்முடைய இறைவன் உங்களுக்கு கொடுத்த நியாமத்துக்களை பற்றி நீங்கள் பிறருக்கு சொல்லிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறான். அல்லாஹ்வினுடைய அருளை பற்றி, அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய நியாமத்துக்களை பற்றி பிறரை பார்க்கும்போதெல்லாம் நம்ம சொல்லணும். அல்லாஹ் எனக்கு இவ்வளோ கொடுத்துருக்கான்னு சொல்லணும். ஆனால் நம்மள பலரும் என்ன செய்வோம் அப்படின்னா, அல்லாஹ் எனக்கு இதெல்லாம் கொடுக்கவே இல்லை, அல்லாஹ் என்னை ரொம்ப சோதிக்கிறான், எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கான் எனக்கு கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான், நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டதை மற்றவங்க கிட்ட பேசுங்கன்னு சொல்கிறான். ஆனால் சிலரை கேளுங்க, அல்லாஹ் எனக்கு எதுவுமே கொடுக்கலன்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் தாலா எல்லாமே கொடுத்துட்டு தான் இருக்கான். அல்லாஹ் தாலா உயிரை கொடுத்துருக்கான், அதில் ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கான், இன்னும் உறவுகளை கொடுத்துருக்கான். இதெல்லாம் இல்லாமல் யாருமே உயிரோடு வாழவே முடியாது. முதல்ல நம்ம எல்லோருமே உயிரோடு இருக்கோம். இன்னும் யாராவது சில உறவுகளோடு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். சிலருடைய அன்பை அடைந்து கொண்டு தான் நம்ம வாழறோம் இந்த உலகத்தில். இன்னும் அல்லாஹ்வினுடைய உணவு கிடைக்குது, இன்னும் அல்லாஹ்வினுடைய தண்ணீர் கிடைக்குது, அல்லாஹ்வினுடைய காற்று நமக்கு கிடைக்குது. எந்த ஆபத்துக்களும் இல்லாமல் நம்ம நிம்மதியாக தான் இருக்கோம். இதற்கே நம்ம முதல்ல நன்றி சொல்லணும். அதற்கு பிறகுதான் நம்ம பெரிய பெரிய விஷயங்களையெல்லாம் நம்ம நினச்சி கவலைப்படுறதெல்லாம். நான் பெரிய செல்வந்தனா ஆகலை, நான் ரொம்ப அழகாக இல்லை, நான் ரொம்ப உயர்ந்த பதவிகளில் நான் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்க நல்லா இருக்காங்க ஆனால் நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய இல்லை இல்லைன்னு சொல்கிற விஷயத்தை தான் நம்ம மற்றவங்க கிட்ட பேசுவோம். ஆனால் அல்லாஹ் தாலா அப்படி சொல்லலை, உங்களுக்கு கொடுக்கப்பட்டதை பற்றி மற்றவங்க கிட்ட சொல்லுங்கன்னு சொல்கிறான். அற்புதமான ஒரு சூறா. கண்டிப்பாக இந்த ஒரு சூறாவை நீங்கள் நியத்து வைங்க. நாளை ஓதி முடிக்கிறதுக்குள்ளே கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ளே இதற்கான பதிலை நீங்கள் அடைந்து கொண்டே தீருவீங்க. இப்போது இந்த சூறாவை நம்ம விரல்களால் எண்ணி முடிச்சாச்சு எழுபது முறை. அதற்கு பிறகு என்ன திக்ரு ஓதணும் அப்படின்னா, அல்லாஹ்வினுடைய மகத்துவமான திருநாமம் யா ஹய்யு யா கய்யூம். ஆஷுராவினுடைய தினம் நெருங்கி கொண்டிருக்குது. ஆஷுரா தினத்துக்கும் இந்த ஒரு திக்ருக்கும் நிறைய சம்மந்தங்கள் இருக்குது. அதெல்லாமே நம்ம வரக்கூடிய வீடியோக்களில் நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.
எனவே யா ஹய்யு யா கய்யூம்ங்கிற திக்கரை நீங்கள் பதினோரு முறை ஓதி முடிச்சுக்கணும். அதாவது இதை வந்து ஐவேளை தொழுகைக்கு பிறகு நீங்கள் செய்யணும். ஒரு நேர தொழுகையோடு நம்ம இதை முடிச்சிடக்கூடாது. அப்போது கட்டாயம் நம்ம ஐவேளையும் கலா இல்லாமல் நம்ம பார்த்துக்குவோம். இதில் ஏராளமான விஷயங்கள் பொதிஞ்சிருக்கு. கட்டாயம் நான் சொல்லக்கூடிய முறையில் இந்த அமலை முடிங்க. இந்த சூறாவை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் எழுபது முறை ஓதணும். அதாவது இன்று மக்ரிப் தொடங்குனீங்க அப்படின்னா நாளைக்கு அசரில் நீங்கள் முடிச்சிருங்க. ஐவேளை தொழுகை முடிஞ்சிருமா? அதில் நம்ம விரல்களால் என்றோம் அதற்கு ஒரு நன்மை கிடைக்கும். இன்னும் நம்ம ஒரு தர்மத்தை கொடுக்குறோம், கண்டிப்பாக அதற்கும் ஒரு நன்மை இருக்குது. ஒரு சிறந்த திக்ரை ஓதுறோம், கண்டிப்பாக அதற்குரிய சிறப்பும் நமக்கு கிடைக்கும். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. கட்டாயம் யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஐவேளை தொழுகை முடிச்சுட்டு இந்த அமலை நல்ல முறையில் நிறைவு செய்யுங்க. பல வருடம் காண கிடைக்காத விஷயங்கள் கூட இந்த ஜுமாவில் உங்களுக்கு கபூலாகும். எனவே இந்த ஒரு சிறந்த அமலை எல்லோருக்குமே தெரியப்படுத்துங்க. உங்களால் முடிஞ்ச அளவு அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த அமலுக்கு பின்னாடி எல்லோருக்காகவும் துவா செய்யுங்க. உங்களுடைய துவாவில் என்ன சேர்த்துக்கோங்க, அதை மறந்துடாதீங்க. ஏன்னா நான் எல்லாருக்காகவுமே நான் துவா செஞ்சிட்ருக்கேன். எனவே இந்த மிகச்சிறப்பான அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.